ஹாய்ப்பா, welcome to my channel. அம்மா இன்றைக்கி இந்த வாரம் போட்ட கூடைகளை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து 2 ரோல் கூடைம்மா, பாருங்களேன். க்ரீன் கலரும் லெமன் மஞ்சள் கலரும் கலந்த மாதிரி, லெமன் எல்லோஸ் மாதிரி இருக்குது, மஞ்சள் லைட்டாக இருக்குது. இது வந்து கிளாஸ் ஒயர், உங்களுக்கு கலர் அப்படி தான் தெரியும். அதனால் க்ரீன் கலரும் மஞ்சளும் கலந்து போட்டிருக்கேன். இதுக்கு 2 ரோல் செலவாச்சு. உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து டேப் ரோல் உள்ளே கொடுக்கல, கைப்பிடியிலே 4 அடி வெட்டி 8 ஒயர் உள்ளே கொடுத்துருக்கேன். பாருங்களேன், நல்லா கெட்டியாக இருக்குது. பூ டிசைன் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரெக்டாங்கிள் கூடப்பா, இன்னும் குமிழ் வைக்கல, குமிழ் வச்சு தான் கொடுப்பேன். கேட்டாங்கன்னா குமிழ் வைப்பேன், 6 குமிழ் வைப்பேன். இது வந்து ரெக்டாங்கிள் கூட. கீழே வந்து ஃபுல்லாகவே க்ரீன் கலர் போட்டுட்டேன். பாட்டம் வந்து மேலே வந்து எல்லோ கலர், எல்லோ கலர் பாதி, க்ரீன் கலர் பாதி போட்டிருக்கேன் பாருங்களேன். இதுக்கு வந்து 2 ரோல் செலவாச்சு. பச்சை ஒரு ரோல், மஞ்சள் ஒரு ரோல். இடையில வந்து க்ரீன் கலருக்கு மஞ்சள் ஸ்டார் போட்டிருக்கிறேன். எல்லோ கலருக்கு க்ரீன் கலர் ஒயர் இல்லை, அதனால் வந்து ப்ளூ கலர் ஒரு பூ போட்டு அதில் வந்து வச்சுருக்கேன். நல்லா இருக்கான்னு பாருங்களேன். உருட்டு கைப்பிடி தான். இதுக்கு வந்து 2 ரோல் செலவாச்சு. பார்க்குறக்கு உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கோவில் கொண்டு போகிறக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். பாருங்களேன், ஸ்பேஸ் நிறைய இருக்குது. இன்னொன்று வந்து ஓவல் ஷேப்பு, ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும். இது வந்து ஓவல் ஷேப். இது வந்து பெரிய கூடை. இது வந்து 3 ரோல் ஆச்சு. 3 ரோல் வயரில் கொஞ்சம் ஒரு கால் கட்டு மிச்சமாக இருக்குன்னு வைங்களேன். 3 ரோல் ஆயிடுச்சு. இந்த பூவெல்லாம் சேர்த்துனோம்னா உங்களுக்கு 3 ரோல் ஆயிரும். இந்த டிசைன் கொடுக்குறக்காக வேண்டி இந்த ஆரஞ்சுக்கு வந்து வயலட் கலர் கொடுத்தா நல்லாயிருக்குன்னு கொடுத்துருக்கேன். இது உருட்டு கைப்பிடி தான். இதுக்கு 8 ஒயர் உள்ளே கொடுத்துருக்குறேன், 4.5 அடியில். இது நல்லா இருக்குங்களா? இது ஸ்பேஸ் நல்லா மார்க்கெட் கொண்டு போகிற மாதிரி இருக்குது கூட பாருங்களேன். இதுக்கு குமிழ் வச்சுருக்கேன். இது அந்த கூட வந்து ரெக்டாங்கிள் கூட நேற்று தான் போட்டு முடித்தேன். அதனால் இன்னும் குமிழ் வைக்கல. அதுக்கு குமிழ் வச்சு தான் கொடுப்பேன். அதுக்கு 6 குமிழ் வச்சிடலான் இருக்கேன். ஏன்னா அது வந்து ரெக்டாங்கிள் இருக்கிறனால கொஞ்சம் 6 குமிழ் வச்சா டக்குன்னு நின்றுக்கு கீழே வைக்கிறப்போ. இந்த கார்னரில் 2, இந்த கார்னர் நான் சென்டரில் 2, இந்த கார்னரில் 2. இந்த 2 கூட தான் இந்த வாரம் போட முடிஞ்சது என்னால். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
பாருங்கள், கூடையோட கலர் காம்பினேஷன் யாருக்காவது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மீ. பாருங்கள், பாய்டா.